வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். பிரதான வேட்பாளர்களின் தேர்தல் விஞ்ஞாபனம் வெளியான பின்னரேயே ஜனாதிபதி தேர்தலில் தாம் ஆதரவளிக்க உள்ள வேட்பாளர் தொடர்பில் இறுதி தீர்மானம் எடுக்கப்படும் என இலங்கை தமிழரசு கட்சி அறிவித்துள்ளது. வவுனியாவில் இடம்பெற்ற இலங்கை தமிழரசு கட்சியின் மத்திய குழு கூட்டத்தின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட அந்த கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் இதனை தெரிவித்துள்ளார். கட்சித் தலைவர் மாவை சேதுராஜா தலைமையில் இடம்பெற்ற குறித்த கூட்டத்தில் கட்சியின் செயலாளர் பாவண்ணா சத்தியலிங்கம், நாடாளுமன்ற உறுப்பினர்களான எம் ஏ சுமந்திரன், சிவஞானம் ஸ்ரீதரன் மற்றும் இரா சாணக்கியன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டிருந்தமை இங்கே குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி தேர்தலுடன் தொடர்புடைய அஞ்சூற்றி பத்தொன்பது முறைப்பாடுகள் பதிவாகியுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. கடந்த ஜூலை மாதம் முப்பத்தொராம் தேதி முதல் இதுவரையான காலப்பகுதியிலேயே இந்த முறைப்பாடுகள் பதிவாகியுள்ளதாகவும் அத்திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதன்படி தேர்தல் சட்டத்தை மீறியமை தொடர்பில் அஞ்சூற்றி மூன்று முறைப்பாடுகளும் வன்முறை தொடர்பில் ஒரு முறைப்பாடும் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது. அதே நேரம் இதுவரையான காலப்பகுதியில் தேர்தல் சட்டத்தை மீறியமை தொடர்பில் பதினாறு முறைப்பாடுகள் காவல்துறையினருக்கு கிடைக்கப்பெற்றுள்ளதாக பதில் காவல்துறை பேச்சாளர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்காவை ஆதரிக்கப் போவதாக இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் உத்தியோகபூர்வமாக அறிவித்துள்ளது. இது தொடர்பான இறுதி தீர்மானத்தை எடுப்பதற்காக இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் தேசிய சபை நேற்றைய தினம் கூடியுள்ளது. இதன்போது ஜனாதிபதி வேட்பாளர்கள் தொடர்பில் விரிவாக ஆராயப்பட்டதுடன் ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்காவிற்கு ஆதரவளிக்க உள்ளதாக இறுதி முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. tamil மக்கள் ஆதரிக்கின்ற ஒருவர்தான் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெற வேண்டும் என மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் இரா சாணக்கியன் தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு களுவாஞ்சிக்குடியில் சிறுவர் விளையாட்டு போட்டியில் கலந்து கொண்ட பின்னர் கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். பன்முகப்படுத்தப்பட்ட நிதியில் இம்முறை பல அபிவிருத்தி திட்டங்களை என்னால் மேற்கொள்ள முடிந்தது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் tamil மக்களை ஆதரிக்கின்ற ஒருவர்தான் ஜனாதிபதியாக வர வேண்டும். அவ்வாறான சூழல் வருகின்ற போதுதான் tamil மக்களின் அரசியல் சார்ந்த விடயங்களை முன்னெடுக்க முடியும் என இரா சாணக்கியன் குறிப்பிட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நிலவும் மழையுடனான காலநிலை காரணமாக டெங்கு நோய் அதிகரிக்கக்கூடிய நிலைமை உள்ளதாக தேசிய டெங்கு ஒழிப்பு பிரிவு தெரிவித்துள்ளது. இந்த வருடத்தில் இதுவரையான காலப்பகுதியில் முப்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு டெங்கு நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. அதில் மேல் மாகாணத்திலேயே அதிகளவானோர் அடையாளம் காணப்பட்டுள்ளன. அதன்படி மேல் மாகாணத்தில் இதுவரையில் பதினாலாயிரத்தி இருநூற்றி நாற்பத்தி எட்டு பேர் டெங்கு நோயுடன் அடையாளம் காணப்பட்டுள்ளன. அத்துடன் இந்த வருடத்தில் டெங்கு நோயால் பாதிக்கப்பட்ட பதினாறு பேர் உயிரிழந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
எதிர்வரும் இருபதாம் தேதி கொக்கத்தொடுவாய் புதைகுழிக்கு முன்பாக போராட்டம் ஒன்றை ஏற்பாடு செய்துள்ளதாக முல்லைத்தீவு மாவட்ட காணாமலாக்கப்பட்டவரின் உறவினர்களின் சங்க தலைவி ஈஸ்வரி குறிப்பிட்டுள்ளார். முல்லைத்தீவு ஊடக அமையத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். கொக்கத்தொடுவாய் உள்ளிட்ட மனித புதைகுழிக்கு உரிய நீதி கோரி காணாமலாக்கப்பட்டவர்களின் உறவினர் சங்கத்தின் ஏற்பாட்டில் குறித்த போராட்டம் முன்னெடுக்கப்பட உள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்தியாவுடனான உறவை மேலும் வலுப்படுத்திக் கொள்வதில் விசேட கவனம் செலுத்த உள்ளதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா தெரிவித்துள்ளார். மூன்றாவது முறையாக நடத்தப்படும் உலகின் தென் பிராந்தியத்தின் குரல் என்ற அரச தலைவர்களின் மாநாட்டில் உரையாற்றும் போதே ஜனாதிபதி இதனை குறிப்பிட்டுள்ளார். அதன்படி ஜப்பான் முதல் இந்தியா வரையான பொருளாதார ஒத்துழைப்பையும் பிராந்தியத்தின் ஒன்றிணைந்த வலுப்படுத்தல் முக்கியத்துவத்தையும் ஜனாதிபதி வலியுறுத்தியுள்ளார். நிலையான எதிர்காலத்திற்கான வலுவான உலகின் தென் பிராந்தியம் என்ற தொனிப்பொருளில் இந்த மாநாடு இடம்பெறுகின்றமை குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி தலைமையிலான அரசாங்கம் அனைத்து வரப்பிரசாதங்களையும் அனுபவித்துவிட்டு நாட்டு மக்களை துன்பத்தில் ஆழ்த்தியுள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். பண்டாரகமில் இடம்பெற்ற ஐக்கிய மக்கள் கூட்டணியின் தேர்தல் பிரச்சார கூட்டத்தின் போது கலந்து கொண்ட அவர் இதனை தெரிவித்துள்ளார். தற்பொழுது தேர்தல் நெருங்கும் போது போலியான வாக்குறுதிகளை அவர் வழங்கி வருகின்றார். தற்போதைய அரசாங்கத்தின் கீழ் வழங்கப்பட்ட மதுபான சாலை அனுமதி பத்திரங்கள் அனைத்தும் ஐக்கிய மக்கள் சக்தி அரசாங்கத்தில் ரத்து செய்யப்படும். ஐக்கிய மக்கள் சக்தியுடன் இணைந்து அனைவரும் பணத்திற்காகவோ பதவிக்காகவோ அல்லாமல் எமது கொள்கைகளை மதித்து எம்முடன் இணைந்துள்ளன. மக்களை ஏமாற்றுபவர்களுக்கு எதிர்வரும் செப்டம்பர் இருபத்தோராம் தேதி மக்களால் தக்க பதிலடி வழங்கப்படும் எனவும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் வல்வெட்டித்துறையில் வீடொன்றுக்குள் அத்துமீறி நுழைந்து வன்முறையில் ஈடுபட்ட சம்பவம் தொடர்பில் மூவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். யாழ் மாவட்ட பிராந்திய காவல்துறை அதிபரின் உத்தரவுக்கு அமைய குறித்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. சம்பவத்தில் கோண்டாவில் பகுதியைச் சேர்ந்த பத்தொன்பது மற்றும் இருபத்தி மூன்று வயதுடைய இரண்டு பேரும் அச்சுவேலியைச் சேர்ந்த ஒருவரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். சந்தேக நபர்களிடமிருந்து ஐந்து வாள்கள் காவல்துறையினரால் கைப்பற்றப்பட்டுள்ளன. குறித்த தாக்குதலில் வீட்டிலிருந்து மூன்று லட்சம் ரூபாய் பெறுமதியான பொருட்கள் சேதமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் ஜனாதிபதி வேட்பாளர்கள் தமது வெற்றிக்காக பிரச்சார நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருகின்றனர். இந்த நிலையில் tamil பொது வேட்பாளர் பாவனா அரியேந்திரன் முள்ளிவாய்க்கால் நினைவு தூபியில் பொதுச்சுடரேற்றி ஜனாதிபதி தேர்தலுக்கான முதலாவது பிரச்சாரத்தை நேற்று ஆரம்பித்தார். இதன்போது முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களான சுரேஷ் பிரேமச்சந்திரன், சிவசக்தி ஆனந்தன், tamil தேசிய பொது கூட்டமைப்பின் பிரதிநிதிகள் கலந்து கொண்டிருந்ததாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். ரஷ்யாவின் கிழக்கு பகுதியில் சக்தி வாய்ந்த நில அதிர்வு ஒன்று ஏற்பட்டுள்ளது. குறித்த நில அதிர்வு ஏழு தசம் ரிக்டர் அளவுகோலில் பதிவாகியுள்ளதாக சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த நில அதிர்வினால் ஏற்பட்ட சேத விவரங்கள் குறித்து எந்த தகவலும் இதுவரையில் கிடைக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.
அமெரிக்க அதிபர் தேர்தலில் ஜோ பைடனை காட்டிலும் கமலா ஹாரிஸை தம்மால் சுலபமாக வீழ்த்திவிட முடியும் எனவும் டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். பென்சில்வேனியாவில் நடந்த பிரச்சார கூட்டத்திலேயே தீவிர இடதுசாரி போலவே கமலா ஹாரிஸ் பேசி வருவதாக கூறிய ட்ரம்ப் கடும் விலைவாசி உயர்வுக்கு தோழர் கமலா ஹாரிஸ் தான் காரணம் என்றும் விமர்சித்தார். மேலும் கமலா ஹாரிஸை விட தாம் அழகாக இருப்பதாகவும் ட்ரம்ப் கூறினார். நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.